நன்றி நன்றி தகப்பனே, நீர் வெளிப்படுத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, பேசுங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்ம இன்னைக்கு வந்து ஜெபத்தை பற்றி எடுக்க போறோம். மத்தேயு அது பிரச என்ன ஆண்டவர் சொல்லி கொடுத்த வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கோம் இப்போ. அல்லேலூயா. மலை பிரசங்கத்துல ஆண்டவர் சொல்லி கொடுக்கறத பேசுங்க. முதல்ல என்ன எடுத்தோம்? ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்களா இருக்கணும், கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னாரு. ஆவியில் எளிமை உள்ளவர்களா இருக்கணும், சாந்த குணம் உள்ளவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீதி நிமித்தம் துன்பப்படுத்தி பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாரு. அப்புறம் நினைச்சுங்க, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லணும் ஆண்டவர் சொன்னாரா? அப்படின்னு அவங்க மேல உள்ளது தீமை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் என்ன செய்யணும், கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசியிருந்தாரு. அது எந்த வசனத்துல இருக்கு? ஆஹ் முப்பத்தேழு, அஞ்சு முப்பத்தேழுல இருக்கு. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சின தீமையினால் உண்டே இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டாரு. அல்லேலூயா. இப்போ ஆறாம் அதிகாரத்துல வந்து ஆண்டவர் சொல்லி கொடுத்ததான் மலை பிரசங்கத்துல வந்து அவர் பிரசங்கம் பண்ணது. அந்த காலத்துல வந்து ஆவியானவர் ஆண்டவர் வந்து எல்லா பிள்ளைகளையும் கூட்டி வரவழைச்சு அவங்களுக்கு கொடுத்த தேவ வார்த்தை. வார்த்தை என்ன உங்கள்ட்ட அதை நம்ம பார்த்தோம். ஆறாம் அதிகாரத்துல வசனம் நிறைய இருக்கு. அப்ப என்ன போட்டிருக்கு? முதல் வசனம் என்ன போட்டிருக்கு? மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உன் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க தர்மம் செய்யும் போது உங்க தர்மம் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அப்படி போடுங்க, வலதுகை செய்து இடதுகைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்புறம் சிலவங்க வந்து ஆலயம் கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாங்க, ஃபேன் போடுறேன்னு சொல்றாங்க, ஆஹ் கோபுரம் கட்டுறேங்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்கும் கட்டிட்டு அவங்கவுங்க பேரை பட்டியல போடுறாங்க, பேர் கல்வெட்டுல அடிச்சு விடுறாங்க. அப்ப இது வந்து மனுஷங்க காண வேண்டும்னு என்ன செய்றாங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா இந்த காரியத்துல வந்து அதுல பிரயோஜனம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. அல்லேலூயா. இதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு ஒன்னாசனம் அதிக ஒன்னாசனம் போட்டிருக்கு, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. அப்போ நம்ம கொடுக்கறது யாருக்கு கொடுக்குறோம்னா ஆலயத்துக்கு கொடுக்கிறோம், கர்த்தருக்கு கொடுக்கிறோம். நான் வந்து இவ்வளவு ரூபாய் கொடுக்குறேன், கர்த்தர் வந்து ஒண்ணு இல்லாதவரா? அவர் தான் நமக்கு கிருபையா தாராரு, எந்த ஆசீர்வாதம் நமக்கு அவர் தாராரு. அப்போ நம்ம கிட்ட வந்து இவ்வளவு ரூபாய் நான் கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம போய் இப்படி காணிக்கை வைக்கிறது நிறைய வைக்கும்போது அவங்க பார்க்கணும்னு சொல்லி வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு தர்மம் செய்யும் போது நம்ம என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்களுக்கு இவ்வளவு நான் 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 நூறு ரூபா நோட்டு தரேன், ஐம்பது ரூபா நோட்டு தரேன்னு தெரிஞ்சு என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு பிள்ளைகளுக்கு, அடுத்தவங்க காணுமணுமா என்ன செய்யக்கூடாது, தர்மத்தை செய்யாதீங்க அது கரெக்டா ஆண்டவருக்கு இந்த பலன் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை ஒண்ணுன்னா சொல்லி கொடுக்குறாரு. பாரு, நீ நிறைய பணத்தை கொடுத்து இவ்வளவுன்னு சொல்லி சர்ச்சை கட்டி கொடுக்குறேன், நாங்க அங்க ஆலயம் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம பேரை பிரஸ்தாபப்படுத்துறோம். சர்ச்சை கட்டுறதா நம்ம பேர் தெரிய வேண்டாம், கொடுக்கறது வந்து என்ன செய்யணும், பேர் தெரியவே வேண்டாம். அப்ப நம்ம வந்து எதுவுமே பேர் தெரியாம நம்ம பாட்டுக்கு கொடுத்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னா அது வந்து தேவனுடைய சமூகம் என்னது பிரதியா இருக்கும். அப்ப எல்லாத்துக்கும் இது தெரியணும்னு சொல்லி விளம்பரப்படுத்தி இவங்க இவ்வளவு ரூபா கொடுத்துருக்காங்க, இவங்க இந்த ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க, இவங்க இந்த ஜாமான் வாங்கி பேரும் அட்ரஸ் சொல்லி சொல்லும் போது அது வந்து பலன் இல்லைன்னு அட்ரஸ் சொல்லி இருக்கிறாரு. அல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் நீங்கள் தர்மம் செய்யும் போது மனுஷனால் புகழப்படுவதற்கு இல்லை. அல்லேலூயா. பொழுது மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளில் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவாத ஊதாதபடி அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கத்தில் இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறது உன் இடதுகை என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் அன்னைக்கு சொல்லி கொடுத்தது இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறார், வார்த்தைகள் பேசப்படுது. அல்லேலூயா. அப்ப எந்த ஒரு காரியமானாலும் நம்ம மறைவா செய்யறதா நல்லது. நம்ம ஆண்டவருக்காக, ஆண்டவர் ஊழியத்துக்காக நம்ம செய்யற எந்த காரியமும் அது வெளிப்படை என்ன செய்யக்கூடாது, தெரியவே கூடாது. அது வந்து ஆண்டவர் கவனிக்கிறார், பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, நம்ம கொடுக்கும்போது பெருமையோடு கொடுக்கிறோமா, நம்ம பேர் பிரஸ்தாபப்படுறதுக்காக கொடுக்கிறோமா, எதுவுமே ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம தேவசங்க ஐயா இருந்தாங்க ஆண்டவருடைய ஆலயத்துக்குன்னு சொல்லி தெரியாம கையில வச்சுட்டு என்ன செஞ்சிடறோம், வெளியே வர்றது நல்லது, கவர்ல வச்சுட்டு வந்துடுறது நல்லது. நான் தேவனுடைய பிள்ளைகளை நம்மளுக்கு இந்த மத்தியில வந்து இப்படி போட்டிருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் மலை பிரசங்கத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு போதித்தது. நம்ம என்னைக்கு இருக்குதா, நான் என்னைக்கு சொல்றேன், என்னைக்கு கடைசி அவர் வருகை வரைக்கும் இதுதான் பிரசங்கம். அப்ப அதனால தேவனுடைய பிள்ளை வசனத்தை வாசிக்கும் போது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கலாம். சில சில காரியங்களை கூட தொகை அதிகமா நம்ம சர்ச்சை கொடுக்கணும்னு இருந்தா காணிக்கை டப்பா இருக்கிறதுனால காணிக்கை டப்பாக்களை கூட என்ன செஞ்சிடலாம், போட்டுட்டு வந்துடலாம். யாருக்குமே தெரியாது, யார் போட்டாங்கிறதே தெரியாது. நம்ம காணிக்கை டப்பால கூட என்ன செஞ்சுக்கலாம், போடலாம். இல்லாட்டி நம்மள காணிக்கை நம்ம கொடுக்குறேன் வெளியே தெரிய வேண்டாம் அப்படியே அது கூட சொல்லவே கூடாது. ஆண்டு பிடிக்கவே பிடிக்காது. அல்லேலூயா. நம்ம கர்த்தருக்கு தான் கொடுக்குறோம், கர்த்தர் கொடுக்குறோம், கர்த்தர் கொடுத்ததை நமக்கு திரும்ப தருவார். அல்லேலூயா. திரும்ப தருவாருன்னு சொல்லி கூட இது வேண்டாங்க. நம்ம வலதுகை செய்யறது இடதுகை என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாது. ரெண்டாவது வந்து நம்ம ஜெபிக்கும் போது அறக்கதவு பூட்டி அந்தரங்கத்தில் பிதாவிற்கு என்ன செய்யணும், ஜெபிக்கும் போது அவர் வெளியரங்கமா நமக்கு என்ன செய்யறாரா, பதில் கொடுக்குறான்னு பாக்குறோம். அப்ப வெளியரங்கமாய் ஆண்டவர் உங்களுக்கு பலன் கொடுக்கணும்னா நம்ம கதவை என்ன செஞ்சுக்கணும், பூட்டி ஜெபிக்கணும். அது மாத்திரம் இல்ல, நம்ம கதவுன்னா நம்ம இருதய கதவும் வரும், நம்ம இருதய கதவும் வரும். நம்ம வந்து ஜெபிக்கும் போது நம்ம இங்கே இருப்போம், நம்ம இருதயம் எங்க இருக்கும், தூரத்துல இருக்கும். பழையதே சிந்திச்சுக்கிட்டே மண்டை உடைச்சுக்கிட்டே ஜெபம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ உன் இருதய கதவை என்ன செஞ்சுக்கணும்? பூட்டணும். தேவையில்லாத காரியங்களை சிந்திக்காதபடி தேவ சமூகத்துல எந்த காரியத்துக்கு ஜெபிக்கணுமோ அந்த காரியத்தை ஜெபி ஜெபிக்கும் போது தேவனாய் கர்த்தர் வெளியரங்கமே நம்மளுக்கு பலன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க வீட்டுக்குள்ள இருந்து கதவை பூட்டிட்டு ஜெபிச்சாலும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரு. ஒரு மனமா இருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. சரி, நீயும் ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்க பிதா உன் நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் இருக்கிற பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமா என்ன செய்வாரா? பலன் அளிப்பார். அல்லேலூயா. இப்ப அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா நமக்கு பலன் அளிக்க வேண்டுமானால் நம்ம இருதய கதவையும் பூட்டிக்கிடணும், இல்லாட்டி வீட்டு கதவையும் பூட்டிக்கிடணும். ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பா ஆண்டவர் நினைச்சு வர ஜெபத்துக்கு பதில் தருவார். அல்லேலூயா. பதில் தருவார். நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய வண்டி வண்டி வந்து அடிக்கடி எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து நம்ம ரோட்ல இருந்து ஸ்கூட்டி பப்பு ஓட்டிட்டு போவாங்க. நான் ஸ்கூட்டி பப்பு ஓட்டிட்டு போறதுக்கு கூட எனக்கு இல்லை, எனக்கு அந்த சிவப்பு வண்டி ஓட்டிட்டு போறாங்களே, நான் சிவப்பு வண்டி வேணும் வேணும்னு தான் கேட்டேன். அவங்க வாங்கி தர மாட்டேன்னாங்க. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். கதவை பூட்டிட்டு என்ன செஞ்சேன், கதவை பூட்டி காலையில இருந்து ஒன்பதுல இருந்து பத்து மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவேன். இப்ப பத்துல இருந்து பதினொன்னு. அந்த அப்போ ஜெபம் பண்ணி இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எனக்கு சிவப்பு கலர் வண்டி எனக்கு வேணும். அப்ப எங்க வீட்டுக்காரங்க வாங்கி தர மாட்டேன்னு தான் சொன்னாங்க. அப்ப நான் கேட்டேன், அப்ப நீங்க வாங்கி தரணும், ஏசப்பா தான் எனக்கு வாங்கி தருவாங்க, நீங்க வாங்கி தர வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உங்களுடைய விசுவாசத்துக்கு தான் சொல்றேன். எந்த காரியமானாலும் கதை பூட்டிட்டு நினைச்சீங்க செபிங்க, அந்த காரியத்தை நினைச்சீங்க ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஜெயம் கதை பூட்டி ஆண்டவர் தாரே உன் அரைக்கதவை பூட்டி அந்த இடத்து பிதாவை ஜெபம் பண்ணி உன் பிதா அதை கேட்டு வெளியேறமா பலன் கொடுப்பேன் சொன்னார்னா அது செய்தே முடிப்பார். மனுஷங்க தாரேன்னு சொல்லிட்டு முடியாதுன்றாங்க. ஆனா தேவன் சொன்னார்னா சொன்னதான் கண்டிப்பா தந்தே தீர்வாரு. நம்ம தான் அந்த காரியத்தை செய்ய மாட்டேங்கிறோம். எந்த காரியம் இருந்தாலும் கதவை பூட்டிட்டு நீங்க தேவ சமூகத்துல கேட்டு பாருங்க, அது சீக்கிரமா உங்க கையில இருந்து கூடிரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் ஜெபம் பண்ணிட்டு நம்ம விட்டுருந்தோம், அதை அப்படியே கடைபிடிக்கணும். அப்பதான் கேட்டேன், பதினஞ்சு நாள் தான் இருந்துச்சு. நான் வந்து கேட்டிருந்தேன், நான் நான் வாங்கி தர முடியாது, ஏசப்பா எனக்கு வாங்கி தருவாங்க, நான் வாங்கினதை நீ வாங்கி தந்ததை ஏசப்பா வாங்கி வாங்கி தர வைப்பாங்க, நான் தான் வாங்கி தர முடியாதே போயினாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க, பதினஞ்சு நாள் நான் கரெக்டா பதினஞ்சு நாள் தான் என் மகனை அனுப்பி என்ன செஞ்சாங்க, அம்மா ஒரு வண்டி கேட்டா அது என்ன வண்டின்னு தெரியல, போய் கூட்டிட்டு போய் என்ன வண்டின்னு கேளு அப்படின்னு சொல்லி போய் பதினஞ்சு நாள்ல அந்த ஸ்கூட்டி பாப்பா என்ன செஞ்சுச்சு, போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்தேன். ரெண்டு நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்துட்டு. அல்லேலூயா. அப்புறம் நம்ம ஜெபிக்கும் போது ஏசப்பா மேல விசுவாசம் வைக்கும் போது நம்ம எதை கேட்டாலும் கண்டிப்பா ஆண்டவர் என்ன செய்வாரு, நமக்கு தரணும்னு ஒரு காரியத்தை வச்சிருந்தாருன்னா நம்ம ஜெபம் பண்ணும் போது கண்டிப்பா தருவார். அல்லேலூயா. எந்த அதாவது என்னுடைய வருமானத்துல இதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஒரு அவிசுவாசத்தை பிசாசு திணிப்பான். ஆ நீங்க சொல்லுங்க, இது முடியும், என் கர்த்தரால் எனக்கு இது முடியும்.
என் தேவனால் இது முடியும். மனுஷனால் கூட அந்த காரியம் தேவனால் கூடும். மனுஷன் இது என் வருமானம் இவ்வளவு தான் நினைக்கிறீங்க, என் தேவனால முடியும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் அந்த காரியத்தை ஜெபம் தருவார். அல்லேலூயா. அதனால் உன் அந்தரங்கத்தின் பிதாவை நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உன் பிதா உன் பிதா வெளியரங்கமா நமக்கு என்ன செய்வாரா? பலன் அளிப்பார். அதனால அவிசுவாசமான காரியங்களை என்ன செய்யக்கூடாது, சிந்தனைகளை பிசாசு கொண்டு வந்து நம்மளுடைய எண்ணங்கள் எண்ணங்களை சிதறடிக்கிறதுக்காக ஜெபத்துல ஒரு மனமா உட்கார விட மாட்டான். ஆனா நீங்க உட்கார்ந்துட்டு ஆண்டவர்கிட்ட புட்டி செஞ்சு கேட்டுக்கிட்டே இருங்க. கர்த்தர் கதவை பூட்டி நீ ஜெபிக்கும்போது கண்டிப்பா வெளியரங்கமா பலன் கொடுப்பாரு. நான் நிறைய காரியத்தை அப்படி பின்னால் முன்னால் வாங்கியிருக்கிறேன். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க என்ன செய்யுங்க, அதை கேட்டு பாருங்க. எந்த நேரம் ஜெபம் பண்ணாலும் ஆண்டவருக்கு வந்து நீ இப்பதான் இப்படி ஜெபம் பண்ணாதான் தருவேன், இந்த நேரம் ஜெபம் பண்ணா தருவேன் கிடையாது. கதவை பூட்டி நீங்க ஜெபிங்க. நீங்க டெய்லி ஒரு டயத்தை வச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. எந்த காரியமானாலும் கர்த்தர் நம்ம கரங்களை வாய்க்க பண்ணி தருவார். அல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவன் சொன்னாரா சொன்னாதான் எல்லா ஐஸ்வர்யமும் அவருடையதான். அல்லேலூயா. எல்லா ஐஸ்வர்யமும் அவர், அந்த பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையதான். வெள்ளி பொண்ணும் கர்த்தருடையதான். எல்லாமே அவர் அவர் ஐஸ்வர்யத்தின் தகப்பன். அவர் நமக்கு எல்லாத்தையும் நீங்க அவங்களுக்கு விசுவாசமா நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆண்டவர் தருவார். ஆனா ஒண்ணு, வலதுகை செய்கிற இடதுகை தெரிய வேண்டாம். ரெண்டாவது, உன் அறக்கதவை பூட்டிக்கிட்டு அந்த இருக்கிற பிதாவை ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் வெளியேங்கிற மாதிரி உங்களுக்கு பலன் கொடுக்குறது என்ன இருக்கிற நீங்க வலதுகை செய்யறது எல்லா மக்களும் தெரியணும்னா அதுக்கு பலன் இல்லைன்ட்டார் ஆண்டவர். அது உங்களுக்கு பலன் கிடையாது. நீ செய்யறது இந்த ஆண்டவர் செய்யற காரியத்தை யாருக்கும் தெரியாம செய்யுங்க. பரலோகத்தில் மிகுந்த பலன் நமக்கு இருக்கு. கதை பூட்டிட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க. தேவநாயகத்தை குடும்பத்தை நினைச்சு வரான் அந்த காரியத்துல எல்லாத்துலயும் நினைச்சு பார்க்காத ஆசீர்வாதத்தை நமக்கு ஆண்டவர் தருவார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நமக்கு மலையில மலை பிரசங்கத்தை ஆண்டவருக்கு நம்ம சொல்லி கொடுத்தது, நமக்கு சொல்லி கொடுத்தது. அதனால நம்ம இதுமாதிரி செய்யும் போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கோடான கோடி நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உடைய வார்த்தையை கொடுக்க என் தகப்பன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உடைய சமூகத்தை எங்களை தாழ்த்துகிற எங்களை வெறுமையாக்குற ஆண்டவரே, இந்த வெளியில எங்க தகப்பனே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நேரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததப்பா. மலை பிரசங்கத்துல தகப்பனே சோதனை எங்களுக்கு நீங்க எப்படிலாம் இருக்கணும் என்று சொல்லி கொடுத்துருக்கிறீங்கப்பா. நான் தகப்பனே நாங்கெல்லாம் அப்படி இருக்கணும் என்பதை கர்த்தாவே நீ இந்த நாளில் எங்களுக்கு வெளிப்படுத்தினே நன்றி ஏசப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்களை ஆசீர்வதிங்கப்பா. கேட்கிற மக்களை என்றது யூடியூப் மூலியமா கேட்கிற மக்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆவியனுடைய ஆளுகைக்கு ஒவ்வொரு பிள்ளையும் கதவை பூட்டி அந்த பிதாவை நோக்கி ஜெபிக்கட்டும் அப்பா. ஜெபிக்க வைங்க தகப்பனே, ஜெபிக்க வைங்க தகப்பனே. ஜெபித்து தகப்பனே நீ வெளியரங்கமா எங்களுக்கு பலன் கொடுக்க போற கிருபைக்காக நன்றி சொல்றப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே. அதே போல தகப்பனே நாங்கள் செய்கிற தர்மங்களும் தகப்பனே எந்த ஒரு காரியமானாலும் மனுஷங்களை பார்த்து அந்த மனுஷங்களுக்கு முன்பாக நம்மளுக்கு எங்களுக்கு பெருமையை பேசாதபடி தகப்பனே கர்த்தா அவங்களுக்கு தெரியாதபடி எங்களுடைய கரங்கள் செய்கிறது அடுத்த கரங்களுக்கு தெரியாதபடி செய்யும் போது பரலோகத்தில் மிகுந்த உன் பலன் உண்டுன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா.
அது தெரிஞ்சு நீங்க செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பலன் இல்லைன்னு சொல்லிக்கிங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் முற்றுமா எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தர் நாம் மாத்திரம் எங்கள்கிட்ட இந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.